அளித்த கொட்டு மலர் பொதிகையிலே ஊனெடுத்து உயிர் வளர்த்து கற்றுணர்ந்த பாவலரின் கைகளிலே விளையாடி முற்றுணர்ந்த ஞானியத்தம் மூச்சாகி பேச்சாகி குற்றமற வெற்றி கண்ட கொற்றவர்க்கு பின் என்னை பற்றி வரும் பூந்தமிழாகிய என் தாய் தமிழினை வணங்கி நல்ல தலைவராகவும் நாணயம் மிக்க மனிதனாகவும் நாணயம் மட்டுமல்ல நாணயம் மிக்க தலைவராகவும் அரசியலை ஒரு கண்ணாகவும் இலக்கியத்தை ஒரு கண்ணாகவும் வைத்துக்கொண்டு இன்பத் தமிழை ஊரெல்லாம் பட்டிமன்றத்தின் மூலம் விதைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் நடுவர் பெருமகனாரை வணங்கி, நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளை சேர்ந்த, அதாவது எதிரணியை சேர்ந்தவர்கள் யார் தெரியுங்களா?
நன்றிம்மா.
மைக்கு கிடைச்சா மனைவியை குறை சொல்லும் சங்கத்தோட தலைவர் அவர் பொருளாளர்.
உண்மைதாம்மா.
அவர்களுக்கும் எங்கள் அணியை சேர்ந்தவர்களுக்கும் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்ன தன்னம்பிக்கை தலைவன் APJ Abdul Kalam அவர்களின் பிறந்த நாள் இன்று.
ஆ. ம்.
எங்கே எல்லாம் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் திருவண்ணாமலை மாவட்டத்திலே இப்படி ஒரு உள்ளூரமாக இருக்கின்ற ஒரு கிராமத்திலே இளைஞர்கள் இந்த விழாவை முன்னெடுத்து நடத்துகிறார்கள் என்றால் இவர்கள் இந்த ஊருக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே சொத்து. இந்தியாவிற்கே சொத்து சம்பாதித்து கொடுத்த ஊரினை சேர்ந்த உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
இதை நடத்துகிற இளைஞர்கள் மகா கெத்து.
ஆமாம் நடுவர் அவர்களே, இந்த திருவிளையாடல்ல நாகேஷ் ஒரு டைலாக் சொல்வார்.
ஆ.
பாட்டெழுதி பெயர் வாங்குபவர்கள் சில பேர், குற்றம் கண்டுபிடித்தே பெயர் வாங்குபவர்கள் பல பேர்.
ஆ.
அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அடுத்தவங்க குற்றத்தை சொல்லியே பேர் வாங்கிட்டு போறவங்க யாருக்கு நடுவர் அவர்களே?
உண்மைதாம்மா.
இந்த எதிரணி தலைவர் இருக்கிறாரு பாருங்க, அவரை மாதிரி ஒருத்தருக்கு எங்க ஊர்ல ஒரு டவுட் வந்ததுங்க. என்னன்னா, இந்த வாழ்க்கை யாருக்கெல்லாம் போராட்டமா இருக்கு அப்படின்னு. அவர் போய் ஒரு